இன்றைக்கி காலையில் ஏழு மணிலேருந்து நைட்டு பத்தரை மணி வரைக்கும் என்னோட ஒன் டே vlog தான் பார்க்க போகிறோம். இது நம்ம சேனலோட செகண்ட் vlog. வாங்க நம்ம vlogக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையில் எந்திரிச்சோன்னே சூடாக இட்லி செஞ்சாச்சு. அதுக்கு வந்து கடலைப்பருப்பு சட்னி தான் செஞ்சுருந்தேன். இந்த சட்னி வந்து ஆல்ரெடி நம்ம ஷார்ட் வீடியோவில் வந்து போட்டிருப்போம். ஆனால் லாங் வீடியோவில் போடல, ரொம்ப டீப்பாகவும் போடலை. சரி வாங்க இந்த சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு எண்ணெய் சட்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயிலும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்து கடலைப்பருப்பு லைட்டாக பொரிய ஆரம்பிக்க பாருங்கள். அந்த ஸ்டேஜில் அந்த ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சு எடுத்துருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு நாலஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு மூணு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துட்டு இது ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துக்கிறேன். இதுக்கப்புறம் அரை மூடி அளவுக்கு தேங்காய் கீறி எடுத்திருக்கேன். அந்த தேங்காவும் சேர்த்துட்டு திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துக்கிறேன். கடலைப்பருப்போட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகுது பாருங்கள். அப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்து உப்பு சேர்த்து திக்காக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இது தாளிப்புக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயில் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, பாதி அளவுக்கு கட் பண்ண பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நம்ம தாளித்து இது கூட கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடான இட்லி கூட வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கடையில் என்னோடய க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு மதிய லஞ்சுக்கு வந்து பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அப்புறம் என்னோடய வாஷிங் மிஷினில் ரெண்டு மூணு ப்ராப்ளம்ஸ் வந்துகிட்டே இருந்துச்சு. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி நான் சர்வீஸ் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து அவங்க என்ன பண்ணாங்களோ அதை வந்து நோட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ அதை வச்சுட்டு நான் வந்து மேனுவலாக என்னெல்லாம் க்ளீன் பண்ண முடியுமோ அதெல்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணியிருந்தேன். வாஷிங் மிஷினில் துணி போடுற இந்த இடத்துல சென்டராக ஒரு நெட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த நெட்டை வந்து சின்னதாக நைஃபோ ஸ்க்ரூ ட்ரைவரோ ஏதோ ஒன்று வச்சுட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே அந்த பார்த்தோம் அப்படின்னா அந்த மூடி இருக்கும். அந்த மூடியை எடுத்துட்டு அழுக்க வந்து ஸ்டோர் ஆகிருந்துச்சு. இதெல்லாம் அப்படியே வந்து ஒரு ப்ரஷ்ஷு வச்சுட்டு நம்ம என்ன சோப்பு யூஸ் பண்ணுறோமோ அதை போட்டுட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி அப்புறம் வந்து ஒரு ஈர துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். இது அழுக்கு நம்மளுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும்போது இந்த அழுக்கு வந்து அதுக்குள்ளே இருக்கும்போது நம்ம எவ்வளோ வாட்டி துணி துவைச்சாலும் அந்த துணியில் ஒரு ஸ்மெல்லு வந்துக்கிட்டே இருக்கும். இது இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை ஃபுல்லாக நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம திரும்பவும் எப்படி வந்து இதை வந்து நெட்டை வந்து கலட்டணுமோ அதே மாதிரி நல்லா டைட் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு வந்து சூப்பராகவே ஆன் ஆனுச்சு. இன்னொரு ப்ராப்ளம் இருக்குது, அதை வந்து நாளைக்கு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு வாஷிங் மிஷினை ஆஃப் பண்ணி ஒன் ஹவருக்கு அப்புறம் தான் நம்ம வந்து க்ளீன் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ நான் வெஜ்ஜும் சமைக்கணும் நான்வெஜ்ஜும் சமைக்கணும் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து ஊற வைக்கிற ஐட்டத்தில் நான் ஊற வச்சு எடுத்திருப்பேன். இதில் தேங்காய் முத கொண்டு நான் ஊற வச்சிடுறேன். Because வந்து தேங்காய் உடைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணியில் அப்படியே லைட்டாக தேங்காவை போட்டுட்டு ஊற வச்சுட்டு திரும்பவும் வந்து இப்போ நம்ம கீரி எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக கீரி வந்துட்டுருக்கு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பிரியாணி இல்லாமல் எம்டி ரைஸுக்கு வந்து சாதத்துக்கு தனியாக வந்து சின்ன ஒரு பானையில் தண்ணி வச்சுட்டேன்.
எனக்கு வந்து இந்த வெஜிடபிள் கட்டர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு ஃபோர் இயர்ஸாக வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து செகண்ட் ஒன்று. ஃபஸ்ட் ஒன்று வந்து யூஸ் பண்ணியிருந்தேன் இதே மாடலில். இதில் வச்சுட்டு எனக்கு காய்கறிகள்லாம் கட் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதில் வந்து பெரிய ஆனியன்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணணும் அப்படின்னா இந்த குட்டி சாப்பருக்குள்ளே சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் பொடுசு பொடுசாக கட் பண்ணிவிடும். நெக்ஸ்ட்டு இன்றைக்கி நம்ம பிரியாணி செய்ய போகிறோம்னா அதுக்கு ஒரு பிரியாணி பாத்திரத்தில் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயிலும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துட்டு கொஞ்சம் போல் பட்டை கிராம்பு ஏலக்காய் ஒரு வந்து நட்சத்திர சோம்பு சேர்த்துக்கிட்டேன். இது கூட நீள் வாக்கில் கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிட்டேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட. இப்போ நம்ம வந்து அதிகமான மசாலா சேர்க்க போகிறது கிடையாது. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடரும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்க போகிறோம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு மூணு தக்காளியை சின்னதாக கட் பண்ணி எடுத்துருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சுருந்தோம். அதை வந்து தண்ணியில் கொஞ்சம் போல் நெய் விட்டு கொஞ்சம் பட்டை கிராம்பு ஏலக்காய்கள் சேர்த்து அந்த தண்ணியில் ரைஸை சேர்த்து வேக வச்சுருந்தேன். எயிட்டி பர்சன்ட் வெந்ததுக்கு பிரியாணி பாத்திரத்தில் சேர்த்துட்டு அப்படியே மூடி போட்டுற போகிறோம். மூடி போட்டுட்டு தம்மில் ஒரு இருபது நிமிஷம் வச்சிட போகிறோம் மீடியமான ஃப்ளேமில். இது கடையில் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வீட்டுக்கு வந்துடுவார். அவருக்காக வந்துட்டு பனானா மில்க் ஷேக் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பனானா மில்க் ஷேக் செஞ்சுருந்தேன். பழம் தான் எடுத்திருந்தேன். ஒரு செவ்வாழை பழத்தை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். இது கூட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிட்டு அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிட்டேன். காய்ச்சி ஆற வச்சு பால் தான் சேர்த்துருந்தேன். இது கூட ஒரு பத்து கருப்பு திராட்சை, பத்து வந்து பச்சை திராட்சை, ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் போல் பாதாம் பவுடர் தூவிட்டேன். பாப்பாவுக்கு கொஞ்சம் அட்ராக்டிவிட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நபாட்டி பிஸ்கட் இருந்துச்சு, அதில் ஒரு பீஸ் வச்சுட்டு அவளுக்கு கொடுத்து பார்த்தேன். அப்புறம் இதை அப்படியே என்னோட ஹஸ்பண்டுக்கு கொடுத்துட்டேன். அவ்வளோதான். மதியம் வந்து இப்போ நான் வந்து பிரியாணி செஞ்சு முடிச்சுட்டு chicken gravy, chicken sixty five செஞ்சுருந்தேன். வெஜ்ஜில் பார்த்தா சாதம், ரசம், கொஞ்சம் அத்தை வந்து துவையல் அரைச்சிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு உருளைக்கிழங்கு வறுவல் மட்டும் கொஞ்சம் செஞ்சுருந்தேன். எவ்வளோ ஹேர் ஸ்டைல் இருந்தாலும் நான் கிளம்பும் போது எனக்கு வந்து இதுதான் செட் ஆகுது. இது கூட இல்லாமல் சில டைம் வந்து சும்மா ஹேர் பேண்ட் மாதிரி போட்டுட்டு குதிரைவால் மாதிரி போடுவோம்ல, அந்த மாதிரி போட்டுட்டு கிளம்பிடுவேன். இதெல்லாம் முடிச்சுட்டு பன்னெண்டு மணி போல் என்னோடய ஒர்க்கு கிளம்பிட்டேன். நைட்டு வரத்துக்கு எப்போதும் போல் செவன் தேர்ட்டி டு எயிட் ஆகிடும். வந்துட்டு ஒரு தோசை ஊற்றிருந்தேன். தோசை வித்து சிக்கன் கிரேவி இருந்துச்சு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருந்துச்சுல, அதை வந்துட்டு தோசையில் தோசையில் போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோசை ஊற்றிட்டு அதில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டிருந்தேன். மதியம் கொஞ்சம் வெஜிடேரியனுக்கு உருளைக்கிழங்கும் வச்சுருந்தேன். அந்த உருளைக்கிழங்கையும் கொஞ்சம் போல் தூவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் தூவி கொஞ்சம் போல் இட்லி பொடி தூவி ஒரு முட்டை உடச்சி ஊற்றி சூப்பராக ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தோசையும் ரெடி பண்ணிட்டேன். அவ்வளோதான். அப்புறம் இந்த டே வந்து இப்படி தான் போணுச்சு. நாளைக்கு நம்ம ஒர்க்கு என்னெல்லாம் இருக்குது, நாளைக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.